அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. இது நல்ல வீடியோ. நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு தெரியும், சமீப காலங்களில் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களில் நான் அதிகமாக கவுன்சிலிங் அப்படின்னு பண்ணது வந்து அந்த லவ் மேரேஜ் சம்மந்தமாக தான். இந்த ஊருன்னு சொல்லணும்னா எல்லா ஊர்லேயுமே அந்த ப்ராப்ளம் இருக்குது. அந்த நான் வந்து பொதுவாக அந்த இப்போ எல்லா ஆண் பெண் ரெண்டு குழந்தைங்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்கன்னா நல்லா யோசிச்சுங்க. ஒரு லவ் பண்ணுறதை முன்னாடி, லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பெண் குழந்தையாக பிறந்தால் மகாலட்சுமி பிறந்துட்டான்னு மகிழ்ச்சி அடைந்திருப்பாங்க. உங்களை வந்து பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. முதல் முறையாக ஒரு பட்டு பாவாடை போட்டு மொட்டை அடித்து காது குத்தி, அதன் பிறகு ச ஏஜ் அட்டைன்மெண்ட் ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் வந்து நகைகள் வாங்கும்போது பார்த்து பார்த்து வாங்கிறது, ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட பார்த்து பார்த்து வாங்கிறது, ஸ்கூலுக்கு போயிட்டு இல்லை காலேஜுக்கு போயிட்டு வரலன்னா அம்மாவும் அப்பாவும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு வாசலே நிற்கிறது, வெளியில் எங்கேயும் தங்க விடாமல் பிள்ளை அப்படியே வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கி வளர்த்துருப்பாங்க. நொடி பொழுதில் இந்த லவ் என்கின்ற ஒரு விஷயம் வந்து அந்த குழந்தைக்கு தன்னுடைய அம்மா அப்பா பட்ட சங்கடங்கள்லாம் மறந்து போய், அவங்க தனக்காக பண்ண சாக்ரிஃபைஸ்லாம் மறந்து போய், நான் இவரை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு போய் சொல்கிறா அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் வந்து நிறைய. போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போவாங்க, தகராறு, ஏக அப்புறம் சொத்தை எழுதி வாங்குறது போன்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஒன்ஸ் அந்த பொண்ணு போய் லவ் மேரேஜ்னு சொல்லிட்டாலே அந்த நொடியிலே அந்த அப்பா அம்மா செத்து போயிடுவான், செத்து போயிட்டதான் சமம். இதில் வந்து சாதி மறுப்பு லவ் மேரேஜஸ், மத மறுப்பு love marriages, Hindu Muslim, Hindu Christian, இந்த கம்யூனிட்டி அந்த அடுத்த கம்யூனிட்டி, இது போல் நிறைய விஷயங்கள். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்மார்ட்டான பிள்ளைங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கம்யூனிட்டியை செக் பண்ணிக்கிறாங்க. நீ இந்த கம்யூனிட்டியா, அப்போ நீ இந்த கோயிலுக்கு போகிறீங்களா, இது மாதிரிலாம் செக் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் என்ன ரெண்டு பேரும் கோயில் வச்சு வந்து ஒரே அண்ணன் தம்பி கூட்டமாக ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம், சிஸ்டர் பிரதர் மாதிரி ஆகிடக்கூடாதுலாம் தெளிவாக இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அதனால் அந்த பெண் குழந்தைகளுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையும் லவ் பண்ணாதீங்க.
நம்பர் ரெண்டு, இது வந்து ஆ பெண்ணுக்கு மட்டும்தான் பொருந்துமா ஆணுக்கு பொருந்தாதுன்னா ஆணுக்கும் நிச்சயமாக பொருந்தும். பெண்ணுன்னும் போது கொஞ்சம் தூக்கலாக நகைகள் வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறதுலாம் பார்த்து பார்த்து பண்ணுற இடத்துல ஒரு டைமுக்கு அப்புறம் பசங்கன்னும் போது அவங்களே அவங்களோட விஷயங்களை பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால் அது அந்த செக்மெண்ட்டை தவிர மற்றபடி எல்லாருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான். ரொம்ப ரெண்டு பேருமே அம்மா அப்பா தூக்கி வச்சு கொண்டாட குழந்தை கொண்டாடக்கூடிய குழந்தைகள் தான். அதுலேயும் பைக்கு போயிட்டு வரும்போது பார்த்து போப்பா, வேகமாக போகாத சொல்லி அனுப்புவாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து ரெண்டு பேருக்குமே ஈக்குவல். பையனை அப்படியே தாங்கி இருப்பாங்க. அவன் எல்லாமே அம்மாட்ட சொல்லுவான், அப்பாட்ட சொல்லுவான். திடீர்னு அப்பா நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னா அப்பா கூட ரியாக்ட் பண்ண மாட்டார். அந்த அம்மா நொடிஞ்சு போயிடுவாங்க, நம்ம பையன் இப்படி நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. So my point is very clear, love பண்ணாதீங்க. சரி, லவ் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லக்கூடியது, அந்த அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருங்க. நல்லதை சொல்லலாம், ஏற்றுக்கிற மனநிலை அவங்களுக்கு இல்லை, அந்த பக்குவம் இல்லைன்னா அதை பண்ணி வச்சுருங்க. எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையுமே உங்கள் பொண்ணோ பையனோ லவ் பண்ணாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை நீங்கள் கொடுக்காமல் பிற பிள்ளைகளுக்கு அதை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த பிள்ளைகள் லைஃப் நல்லா இருக்காது. அது வந்து நொடிந்து போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லவ் பண்ணான்றது வந்து நீங்கள் காமிக்கிற பொண்ணோட தான் அவன் படுக்கணும், அவன் நீங்கள் பாய் காமிக்கிற பையனோட தான் நம்ம பொண்ணு படுக்கணுன்றது தான் வந்து இந்த இடத்துல டிஃப்ரென்ஸு. அவள் அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இது ஏதோ வந்து நான் கொச்சையாக பேசணும்னு நினச்சிக்காதீங்க. அவள் அந்த ஜோடியை அந்த ஆத்மார்த்தமாக அவள் வந்து எனக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லி தேர்ந்தெடுத்துக்கிறான். அதில் ப்ளஸ் இருந்தாலும் நல்லது, மைனஸ் இருந்தாலும் அவள் தான் பொறுப்பேற்றுக்கணும். ப்ளஸ்ஸாகவே இருந்துட்டு போட நம்ம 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 திங்க் பண்ணி வச்சுக்குவோம், நம்ம நினைப்போம். ஆனால் இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவள் சூஸ் பண்ணிட்டான் அவன் சூஸ் பண்ணிட்டான்றதுக்காக அவங்களுக்கு சொத்தை நீங்கள் ஏமாத்துறீங்க. கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்காமல் இதோட உனக்கும் எனக்கும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தலைமுழுகிட்டேன், நீ செத்து போயிட்ட அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களை விட கீழ்த்தரமானவர்கள் யாருமே அந்த உலகத்தில் கிடையாது. இதை நான் அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். எனக்கு யார் மேலேயுமே கோபம் அதெல்லாம் கிடையாது. இதே வந்து சில இடங்களில் லவ் பண்ணவங்க பெற்றோருக்காக அந்த லவ்வை விட்டு போன இடங்கள்லாம் உண்டு. அதுக்கு வந்து தண்டனை, அந்த இப்போ ஒரு சப்போஸ் ஆண் பெண்ணை ஏமாத்துறேன்னா அந்த ஆணுக்கு பெரிய தண்டனை உண்டு கடவுளோட கோர்ட்டில். பெண் அதே போல் ஏமாத்துறேன்னா மிகப்பெரிய தண்டனை உண்டு கடவுளோட கோர்ட்டில். அதை விட்டுருங்க, அது நமக்கு இப்போ இந்த இடத்துல அது அது வந்து ஒரு டிபேட்கான விஷயம் அல்ல. ஆனால் லவ் மேரேஜ் பா நோக்கி போகாதீங்க. லவ் மேரேஜ் போகிறீங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுங்கள். கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க, எந்த பேரண்ட்டுமே கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கல்யாணத்தை அனுமதிச்சிருங்க. மூணாவது விஷயம், அந்த இடத்துல அந்த ஒரே ஒரு காரணம் லவ்ன்ற ஒரு காரணத்துக்காக அவங்கள ஒதுக்கி வைக்கிறதோ அவங்களோட சொத்தை பிடுங்கிறதோ நல்லதில்லை. கண்ணுக்கு தெரிஞ்சு நான் வந்து பல பேரை பார்த்துட்டேன். இது போல் ஏமாற்றின குடும்பங்கள் அவங்க அப்பா அம்மா புத்திசாலியாக நினச்சி இதெல்லாம் பண்ண இடத்துல ஒரு வாரத்தில் அந்த பெண் வந்து கணவரை இழந்திருக்கா, பையன் வீட்டில் வந்து இதே போல் நடந்தபோது மூணு மாதத்தில் விபத்தில் இருந்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஒன்றரை வருஷத்தில் டிவோர்ஸ் ஆன விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். நம்ம வந்து அது போல் நெகட்டிவாக நம்ம சொல்ல வேண்டாம், நினைக்க வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும். பட் ஆனால் நான் சொல்கிறது, நீங்கள் ஏமாத்துகிற ஆளாக இருக்காதீங்க. உங்கள் பொண்ணு பையன் உங்களை ஏமாற்றிருக்கலாம். அதற்காக நீங்கள் அவங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்தில் நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது கிட்டத்தட்ட சீட்டிங் தான் அது. ஸோ அது அந்த உரிமை உங்களுக்கு இல்லை என்பதே ஒரு தாழ்மையான கருத்து. அடுத்தது அடுத்ததாக வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த கேர்ஸ் பண்ணாதீங்க. அந்த அந்த பிள்ளைகளை வந்து சபிக்காதீர்கள், அது நல்லதல்ல. எந்த சூழ்நிலையுமே நம்ம இப்போ பொண்ணு இப்படி முடிவு எடுத்துட்டா, பையன் இப்படி முடிவு எடுத்துட்டா அப்படின்னு நீங்கள் சபிச்சிங்கன்னா அந்த பொண்ணுடைய பிள்ளைகளோ அந்த பையனோட பிள்ளைகளோ நல்லா இருக்க மாட்டாங்க. அதில் என்ன உங்களுக்கு ஆறுதல், மன ஆறுதல்? அவங்க கஷ்டப்படுறதில்ல. ஒரு நாயையும் ஒரு ஆட்டுக்குட்டியும் ரோட்டில் அடிபட்டு கிடக்கிறத பார்க்கும்போது அப்படின்னு ஒரு ஒரு பச்சாபதம் வருது இல்லையா? அந்த ஒரு நாய்க்கு ஐந்தறிவுள்ள ஒரு விஷயத்துக்கு நம்ம படக்கூடிய அந்த பரிதாபம் கூட ஒரு ஆறறிவு குழந்தைக்கு இருக்காதா, இருக்கக்கூடாது அவங்களுக்கு அப்படின்றத என்னோடய கேள்வி. ஸோ கேர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு சாபம் கொடுக்காதீங்க. நடந்தது நடந்தாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக நல்லவையாக இருக்கட்டும், அகாமடேட் பண்ணுங்கள், அவ்வளோதான். உங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் சமுதாயம் ஒத்துக்கலை, உங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்கலை, அக்கா தங்கச்சி ஒத்துக்கலை, உங்கள் பெ பெற்றோர் ஒத்துக்கலை, உங்கள் சித்தப்பா பெரியப்பா ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் நான் சொல்லுவேன், ஒரு கணவன் மனைவி அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, மூணு பிள்ளைகள் இருக்காங்கன்னா முதல் மட்டுமே கணவன் மனைவி அந்த மூணு பிள்ளைகளும் நாலு பிள்ளைகள் தான். அதுக்கப்புறம் தான் கணவனை பெற்ற அம்மா அப்பா, அம்மாவை பெற்ற அம்மா அப்பா. இதனால் அவங்க பெற்றோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், இப்போ நான் அந்த இடத்துல இருந்து என் அம்மா அப்பா எனக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க, உன் பையன் லவ் மேரேஜ் பண்ணுறான், பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணுறான்னா அந்த சொத்தையே வேணான்னு தான் நான் முடிவெடுப்பேன். சொத்தை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கொரோனா வந்து லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் இப்போ கையில் வச்சுக்கிட்டு உயிரை காப்பாற்ற முடியாமல் இறந்து போனவங்களுடைய நிலையை நம்ம கண்கூடாக பார்த்தோம் ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி. அதை பார்த்த பிறகும் இன்னும் சொத்து பின்னாடி நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நாம் வாழ்வதற்கு தகுதி இல்லாத தலையில்லாத முண்டங்களே, அவ்வளோதான். ரெண்டாவது விஷயம், ரொம்ப சங்கடப்படக்கூடிய விஷயங்கள், இதை நீங்கள் கவனத்தை எடுத்துங்க. இதுக்கும் நம்ம வீடியோக்கும் ஒரு தொடர்பு உண்டு. வட்டி விடுறது வந்து யாராக இருந்தாலும் அதை அவங்கள வச்சு செய்கின்றது நம்பர் ஒன். ஸோ வட்டி வாங்குங்க, தவறில்லை. ஆனால் வட்டி வாங்குற பட்சத்தில் வாங்குற பணத்தை கொடுத்துருங்க. ஆனால் எந்த சூழ்நிலையும் வட்டி விடுற ஆளாக நீங்கள் இருக்காதிங்க. நான் பார்க்குறேன், ப பத்தாயிரரூபா வட்டி, பத்து வட்டி, சாரி பத்து வட்டி, எப்படி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த பணம்லாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆறு லட்ச ரூபா வட்டி கொடுக்குறாங்கன்னா பத்து வட்டி அப்போனா அஞ்சு அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா அதை கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு ஒரு கேஸ் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். இந்த வட்டி வாங்குறவன் எப்படி நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க? நல்லா இருக்கவே முடியாது. அது வந்து நீங்கள் வந்து வட்டி கொடுத்தவங்களோட லைஃப்பை பாருங்கள். நான் நல்லது பண்ணுறேன், நான் பெரிய தியாகம் பண்ணுறேன்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் பாவகரமான பிஸ்னஸ், அதை பண்ணாதீர்கள். அது காரணம் இப்போ நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், கலப்பட பொருட்களை விற்காதீர்கள். மிகப்பெரிய பாவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கலப்படம் பண்ணுறவங்கள தான் நான் ப பெரிய பாவகரமான ஆட்களாக பார்ப்பேன். அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க. மூன்றாவது வந்து பரிகாரமே இல்லாத ஒரு ஒரு விஷயம் என்ன, பெண்ணை அடிப்பது, பெண்ணை துன்புறுத்துவது, பெண்ணை கொல்வது. போய் பிரம்மாத்தி தோஷம்னு சொல்லிட்டு திருவிடமரத்தில் உட்கார்றது, பரிகாரம் பண்ணலாம், எந்த பிரயோஜனமும் கிடையாது. Nothing will happen. உங்களுடைய குழந்தையை லவ் பண்ணிட்டான கிணத்துல தள்ளி கொள்றீங்க, விஷம் வச்சு கொள்றீங்க, அதே போல் வந்து பெண் குழந்தை பிறந்துச்சு கள்ளிப்பால் ஊற்றி கொள்றீங்க அப்படின்னா இதெல்லாம் பாவத்தோட உச்சக்கட்டம். உங்களை அதுவும் அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுச்சு? பெண் இல்லாமல் இந்த பூமியில் நாம் இருக்க முடியுமா? பெண்மையை போட்டுருவோம்னு சொல்லிட்டு பெண் குழந்தையை கொல்றதான நீ நீதியா? அது ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட ரெண்டு மூணு மாவட்டங்கள் ரெண்டு மூணு மாவட்டங்கள் ரெண்டு முக்கியமான பகுதிகள், அங்கே வாழக்கூடிய மக்கள் உச்சக்கட்ட பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, நிம்மதி இல்லை. நல்லா இந்த விஷயம் எனக்கு தெரியும். எனக்கு நான் ஊர் பேரெல்லாம் சொல்லி நான் கான்ட்ரவர்சிக்குள்ளே போக விரும்பல. தயவுசெய்து இந்த பெண்ணை கொல்வது, பெண் குழந்தைகளை கொல்வது, கூலிப்படை ஏறி கொல்வது, வண்டி ஏற்றி கொல்வது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து பரிகாரம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்ததாக இயற்கையை சீரழிப்பது. அப்புறம் சீரழிப்பதுனா என்ன? மண்ணை அளவுக்கு அதிகமாக எடுக்கிறது, கல்லை நினச்ச மலையை வெடி வச்சு தகர்த்து கேரளாவுக்கு விற்கிறது, ஆற்று மண்ணை ஆறே இல்லாமல் அந்த நீர்வளமே கொல்லப்படக்கூடிய இடத்துல அதுக்கான ஆளாக நாம் தொழில் செய்வது, அப்புறம் வந்து சாயப்பட்டறை கழிவை கொண்டு போய் ஆற்றுல விடுறது. எங்கே இந்த மெஜரா கோட்ஸு பெஸ்ட் எக்ஸாம்பிள் திருநெல்வேலியில். அது வந்து மேபி கொஞ்சம் லேட்டர் பாயிண்ட் தான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த எஃப்ளூயன்ட்லாம் வந்து இப்போ தானே ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறதுலாம் ஜீரோ பொல்யூஷன் ஃப்ரீ எல்லாம். அப்போ திருப்பூர்லேயோ கரூர்லேயோ ஈரோட்லேயோ இன்றைக்கும் சாயப்பட்ட கழிவுகள் என்பது வந்து அந்த நிலத்தை புண்ண புண்படுத்தி கொண்டிருக்கின்றன. அது மிகப்பெரிய தவறு, வருத்தத்துக்குரிய விஷயம். அது வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக நான் பார்க்குறேன். அது வந்து குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
பெற்ற தாயை, பெற்ற அப்பாவை, தன்னுடைய பெற்றோரை வந்து அவங்களுக்கு தே தேவையான அளவுக்கு சப்போர்ட் பண்ணாமல், சோறு போடாமல் அவங்களை முதியோர் இல்லத்தில் வைத்திருப்பது, அவங்கள வந்து அடுத்த வீட்டில் விட்டு வைப்பது. அண்ணன் தம்பி மூணு பேர், நீ பத்து நாள் பார்த்துக்கோ, நான் பத்து நாள் பார்த்துக்கோ, நீ அடுத்தவன் பத்து நாள் பார்த்துட்டோம், இது போல் டைம் டேபிள் போட்டு பெற்றவங்களை அவமானப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, இவெல்லாம் உருப்பிட்டதா சரித்திரம் கிடையாது. அப்புறம் பிரதர் சிஸ்டர் வந்து சொத்து பிரச்சனையில் வந்து ஏமாற்றுவது. நியாயமாக கொடுக்கணும், அதிகமாக எதிர்பார்ப்பு, உனக்கு ரெண்டுமே ஆண் குழந்தை, எனக்கு மூணு பெண் குழந்தை, இதெல்லாம் கிடையாது. என்ன சொத்து எப்படி பிரிக்கணும்? நாலாக பிரிக்கணுமா? நாலுக்கு என்ன வருதோன்னா, அவனுக்கு பெண் குழந்தை, உனக்கு ஆண் குழந்தை, இல்லை அவனுக்கு ஆண் குழந்தை உனக்கு, இதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. அதுவும் குறிப்பாக நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, உனக்கு எதுக்கு இப்போ சொத்து, வெறுமனே வந்து கையெழுத்து போட்டு போன பெண்களை மிரட்டுவது, இது சரியான விஷயமாக நான் பார்க்கவில்லை. அதே போல் சாதி பார்த்து பழகுவது, இன்றைக்கும் சாதிய கொடுமை தமிழ்நாட்டில் இருக்குது, ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். அவங்கள வந்து அரவணைக்காமல், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சமுதாய மக்களை அரவணைக்காமல், அவங்களை மேம்படுத்தாமல், நாம் மட்டும்தான் எப்போவுமே மேலே இருக்கணும், நாம் வந்து ஆண்ட பரம்பரை, நீங்கள் வந்து அடக்கப்பட்ட பரம்பரைன்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்குன்னா நீங்கள் உருப்பட மாட்டீர்கள். அப்புறம் ப எல்லாத்தோட ரொம்ப மோசமானது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சீட்டிங்லேயே ரொம்ப பெரிய சீட்டிங் வந்து இந்த கலப்படம், பெண்ணை அடிப்பது, வட்டி, இந்த மூன்று விஷயங்களுக்கு ஈக்குவலான இன்னொரு தப்பு வந்து பணத்தை ஏமாற்றுவது. பணம் வாங்கிட்டு நீங்கள் கொடுக்கலன்னா அது பாவத்தோட உச்சகட்டம். நீங்கள் நீங்கள் அதை தண்ணி குடிப்பீங்க, நீங்கள் அதை எழுதி வச்சுங்க. ஏதாவது ஒரு பணத்தை ஏமாற்றுறது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பணம் இருக்குது, ஏதோ ஒரு பொருளை விற்கிறான். இப்போ இந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா, இந்த கொங்கு மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏமாற்றக்கூடிய எல்லா பிஸ்னஸும் அங்கே தான் கடை விரிப்பாங்க. நீங்கள் பாருங்கள், என்ன வேணால் பாருங்கள். இப்போ வந்து இப்போ கொடி கட்டி பறப்பது பிளாக் செயின் தான். இந்த என்னது கிரிப்டோ கரன்சி. நம்ம நாடு அதை அங்கீகரிக்கலை. ஆனால் பணக்காரர்கள் அது வந்து பெரிய கோடி கோடியாக வரும், அது எப்படி பிஸ்னஸ் செயல்படுதுன்னே தெரியாமல் அதை இழந்துட்டுருக்காங்க. ஒரு விஷயம் எல்லாருமே கொஞ்சம் உழைக்காமல் வரக்கூடிய பணம் நமக்கு ஒட்டாது. உழைக்காமல் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா உங்களை விட அயோக்கிய பேர் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த இது போன்ற விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து யாரோ ஒருத்தன் ஏமாத்துறான்னு அர்த்தம், அவன் நல்லா இருக்க மாட்டான். அதே போல் வட்டிக்கு வாங்கிட்டு பணத்தை திரும்ப கொடுக்காம இருக்கிறது, வட்டிக்கு விடுறது பாவம், ஆனால் அந்த பணத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட கொடுக்காம இருக்கிறது அதை விட பாவம். அப்புறம் வந்து அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருப்பான், ஐம்பது லட்ச ரூபா வட்டி கேட்பான். நீ இல்லைன்னா வந்து ஒன்று லேண்ட் எடுத்துகிட்டு வருவான், அடுத்தவன் வாங்கின வட்டிக்கு அடுத்தவன் வாங்கின கடனுக்கு நம்ம இடத்த எடுத்துப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போலீஸில் வந்து கோர்ட்டில் லீகலாக ஃபைட் பண்ணி நம்ம சொத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் நிற்காது. அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, செத்து போயிருப்பான், ஒரு போலி டாக்குமெண்ட் போட்டு விற்கிறது, இது மாதிரி லேண்டில் வந்து you know every thing, என்ன வகையான லேண்டு சீட்டிங் இருக்கோ அது எல்லாமே வந்து இதில் அப்ளிகபிள். ஸோ பணத்தை ஏமாற்றுபவன் வந்து உச்சக்கேட உச்சக்கட்ட கேடான வாழ்க்கையை வந்து அனுபவிப்பார்கள்.
அண்டு கோயில் சொத்து, சிலருக்கெல்லாம் முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்லாம் சிலர்லாம் இருப்பாங்க. கோயில் சொத்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம அல்லா பார்த்துப்பாரு, இயேசு பார்த்துப்பாருன்ட்டு. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. கோயில் சொத்து கோயில் சொத்து தான், அது என்ன செய்யுமோ அதை செய்யும். எனக்கு வந்து எனக்கு நான் பெரிய லெவலில் அந்த நாலேஜ்லாம் இல்லாத ஒரு டைமில் ரெண்டு பேர் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன். அந்த மீட்டிங் எதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஒருத்தர் வந்து யூனியன் வைஸ் சேர்மன், இன்னொருத்தர் வந்து அந்த ஊராட்சி தலைவர். அந்த பர்பஸ் ஆஃப் மீட்டிங் என்னென்னா, கோவில் சொத்தை எப்படி பிளாட் போடுறதுன்ட்டு. நான் பக்குன்னு ஆகிப்போச்சு, என்னடா இது, நம்ம வீட்டுக்கு போய் நடக்கிற கோயில் சொத்தை அபகரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே வந்து அதுக்கு ஒரு ஒரு எஸ்கேப் மெக்கானிசம் ரெடி பண்ணி யாரும் டச் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டேன். அந்த பா அது வந்து அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதே பாவம். அந்த பாவத்துக்கு என்ன தண்டனை அனுபவிக்க போகிறேன்னு தெரியாது. ஆனால் அந்த மீட்டிங் நான் அரேஞ்ச் பண்ண முடியல, ஒரு மீட்டிங் நடந்து இல்லையா, கோயில் சொத்தை எடுக்கணுன்ட்டு எனக்கு அதுக்கான மீட்டிங் எனக்கு தெரியாது. வந்தப்புறம் தான் நம்ம வீட்டில் வச்சு தான் அதை பேசுகிறாங்க, அந்த ஊராட்சி தலைவரும் அந்த யூனியன் வைஸ் சேர்மனும். நான் ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். நான் ஐயோ அப்பா இது ரொம்ப டேஞ்சரஸ் அண்ட் டிசாஸ்டர்ஸ் எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் அதை கலைச்சாச்சு, அந்த ஆட்டத்தை கலைச்சாச்சு. பட் அந்த முயற்சி எடுத்ததுக்கு எனக்கு பாவம் உண்டானா உண்டு. நீங்கள் அதனால் கோயில் சொத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அண்டு லஞ்சம் வந்து எல்லாத்தையும் விட மிகப்பெரிய ஒரு பாவகரமான செயலாக நான் பார்க்குறேன். அந்த லஞ்சம் என்ற ஒரு விஷயத்தை, லஞ்சம் நீங்கள் வாங்குறீங்க, ஃபோர்ஸிபிளாக வாங்குறீங்க, இன்டென்ஷனாக வாங்குறீங்க, அன்இன்டென்ஷனாக வாங்குறீங்க, எப்படி வேணால் நீங்கள் கோட் பண்ணுங்க. லஞ்சம் வாங்குறீங்க செய்கிற வேலைக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கான பாதிப்பு இந்த ஒன்பது சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த லவ் மேரேஜ்லேருந்து இப்போ கடைசி வரைக்கும் லஞ்சம் நீங்கள் நீங்களாக அந்த ஒன்பதுக்கும் ஒட்டுமொத்தமாக என்ன பாதிப்பு வருமோ அந்த லஞ்சம் வாங்குறவங்களுக்கு வரும். என்ன வேணால் வாங்கலாம். அது அரசியல் ஊராட்சி தலைவராக இருக்கலாம், வந்து ஒன்றிய கவுன்சிலராக இருக்கலாம், யூனியன் சேர்மனாக இருக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், சிஎம்மாக இருக்கலாம், பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஹோம் மினிஸ்டராக இருக்கலாம். யார் லஞ்சம் வாங்கினாலும், எந்த அரசு அதிகாரி லஞ்சம் வாங்கினாலும் அதுக்கான பாதிப்பு, அதுக்கான விலை மிகப்பெரிய விலை, மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் என்பதை நான் சொல்கிறேன், ஆசைப்படுறேன். சரி சொக்கலிங்கம், இது நீ ஏற்கனவே இது மாதிரிலாம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி சொல்கிறதுக்கும் பழசு சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்? இது போல் இந்த பத்து டாப் டென் இஷ்யூஸ் இந்த லவ் மேரேஜோட சேர்த்து சொல்கிறேன். அந்த பாதிப்புக்கூடிய பெண் குழந்தைகள், பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஆண் குழந்தைகள், அவங்களுக்கு சொத்தை தர மறக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள், அவங்களுக்கு சாபம் கொடுக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள், அந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் பண்ண தவறுகள், அதற்காக பெற்றோர்கள் பட்ட கஷ்டங்கள், இது மாதிரிலாம் இதெல்லாம் வந்து இதில் இதில் உள்ளுக்குள்ளே நம்ம சொல்லியாச்சு, உள்ளுக்குள்ளே அடக்கும். இது போல் இந்த பத்து விஷயத்துக்குள்ளே வரக்கூடிய ஆட்களுக்கு முதல் விஷயம் என்ன நடக்குன்னா மனநிலை பாதிப்பு நடக்கின்றது அந்த வீட்டில். நம்பர் ரெண்டு, புறம் பேசுறது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது.
நம்பர் மூன்று வந்து புலம்புற ஹேபிட் வந்துடும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், புலம்புறது, புறம் பேசுவது, மனநிலை பாதிப்பு என்பது வந்து இனவெட்டிபிள். இதை தவிர்க்கவே முடியாது இந்த வீடுகளில். அப்போது இதுக்கு அடுத்ததாக ஞாபக மறதி என்பது வந்து ஃபைனல் பாயிண்ட். இந்த நாலு இஷ்யூ, அந்த அல்சைமர் வர்றது, பார்க்கின்சன், இது போ ஏதோ ஒரு நியூரோ சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கும் இந்த பத்து விஷயத்துக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு. அப்போது இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்னா, ஒன்று மனநிலை பாதிப்பு, நம்பர் ரெண்டு வந்து புலம்புதல், நம்பர் மூன்று புறம் பேசுதல், நம்பர் நாலு வந்து ஞாபக மறதி. இந்த ஞாபகம் இப்போ இது வந்து நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணணும். எங்கள் அப்பா அம்மா பண்ணிட்டாங்க, இந்த தப்பு என் தாத்தா பண்ணிட்டார், நான் என்ன பண்ணுறது சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஞாபக சக்தியை வலுப்படுத்தணும். வலுப்படுத்தினா இதுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து தீரும் அப்படின்றது வந்து இது ரிவர்ஸாக மாறும் அப்படின்றது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, பட் மாறும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய ஃபைண்டிங். அப்போது எப்படி ஞாபகம் வைத்துக்கொள்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஞாபக சக்தியோடைய அட்வான்டேஜ் என்ன, ஏன் ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்ற விஷயங்களை நாளைக்கு பார்ப்போம். இது ஞாபக சக்தின்ற ஒரு விஷயத்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நம்ம குணாதிசய மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் புலப்படும். அதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணுற பட்சத்தில். அன்று நிறைவாக அது நாளைக்கு அதே நாளைக்கு பார்ப்போம். நிறைவாக எனக்கு இன்றைக்கி ரொம்ப வருத்தமான விஷயம், அதாவது சீமான் நான் வந்து தலைவராக நான் ஏற்றுக்கல. பட் சீமானோட அந்த ஒரு உணர்ச்சி பொங்குற ஸ்பீச் வந்து எல்லாருமே பார்க்க வைக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாலும் அவருக்காக ஒரு அஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க அவருக்குன்னு ஓட்டு போடுறதுக்கு. அவருக்குன்னா அவருக்குன்னு இல்லை, திமுக அதிமுக பிடிக்காதவங்க, காங்கிரஸ் பிஜேபி பிடிக்காதவங்க, விடுதலை சிறுத்தைகள் பாமக பிடிக்காதவங்க, மதிமுக கொங்கு தேசிய கட்சி பிடிக்காதவங்க, இந்த எட்டு கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்ட் பிடிக்காதவங்க, இந்த பத்து கட்சிகளுக்கு மாற்றாக சீமானை அவங்க நம்புகிறாங்க. அந்த அப்படிப்பட்ட சீமான் இன்றைக்கி ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் பண்ணுறார். நான் வந்து சாராய கடைக்கு, அரசு ஒயின் ஷாப்புக்கு எதிர்க்க, டாஸ்மாக் எதிராக நான் கல் இறக்கி குடிக்க போகிறேன். அது குடியே தவறு. ஒரு ஒரு லீடர் அவரை பார்த்து பிள்ளைகள் ஃபாலோ பண்ணும்போது அப்போ கல் குடித்தா நல்லது நம்ம தலைவரே சொல்கிறாருன்ற ஒரு எண்ணத்தை அவர் இன்னைக்கு கொடுத்துட்டார். அது மிகப்பெரிய சர்க்கிள் அவருடைய அரசியல் பாதையில் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அதாவது சாராயமே கூடாது தமிழ்நாட்டில் என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. நம்பர் ரெண்டு, அது கல்லாக இருந்தா கள்ள சாராயமாக இருந்தா நல்ல சாராயமாக இருந்தா எதுவுமே வரக்கூடாது. அப்படின்னும் போது அன்றைக்கி வந்து அரசு அனுமதிக்காத ஒரு கல் விற்பனையை இவர் வந்து ஃபோர்ஸபிளி அதை பண்ணது, இவரே மறையேறி ஒரு ஃபில்ம் நல்லா அழகாக பண்ண ஒரு விஷயம் வந்து வரவேற்கக்கூடிய விஷயம் அல்ல. இது விரும்பத்தகாத வருத்தத்துக்குரிய விஷயம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கணும். அவர் கல்லுக்கடையை நான் திறப்பன்றது எனக்கு ஆட்சேபணம் கிடையாது. ஆனால் வந்து அரசுக்கு அகெயின்ஸ்டாக இந்த மாதிரி கல் விற்பனையை வந்து அவரை முன்னெடுப்பது. கல் வந்து நினச்ச உடனே வராது. அப்போ அதுக்கு ஒரு பானை கட்டியிருக்கணும், பானையிலேருந்து தான் எடுக்கணும். சுண்ணாம்பு கலக்காமல் குடிக்கக்கூடிய குடிக்கக்கூடிய ஒரு பானம். அப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன ஃபெயிலியரா? இப்போ இவர் வரப்போகிறாரு, இதை பண்ண போகிறான்றது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன். அட் the same time சீமான் இன்னொரு விஷயத்துக்காக நான் பாராட்டணும். திருச்செந்தூரில் வந்து குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டினா திருச்செந்தூரை முற்றுகையிடணும் அப்படின்னு போலீஸ் எல்லாருமே எவ்வளோ பேர் வந்தாலும் என் ஆட்கள் வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது வரவேற்கக்கூடிய விஷயம். நான் வந்து சமஸ்கிருதத்துக்கு எதிரான ஆள் கிடையாது. ஆனால் என்னுடைய தாய்நாட்டில் என்னுடைய த தாய்மொழியான தமிழில் கும்பாபிஷேகம் பண்ண முடியும்னா அப்புறம் எதுக்கு கோவில்? சமஸ்கிருத பாஷை வந்து தேவ பாஷை, ஒத்துக்கிறேன், நான் மறுக்கலை. அது அது வந்து அது ஒரு பாஷை. நீ சமஸ்கிருதத்தில் பண்ண வேணாம் நான் சொல்லலை, ஏன் தமிழில் பண்ணலை அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ சீமானோட இந்த ஸ்டேனை வரவேற்கத்தக்கது. பார்ப்போம் நாளைக்கு இது இது சம்மந்தமாக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்துல உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.